பெரிய ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கி விட்டு சென்றார். சாமியை தவிர வேற ஒன்றும் சொல்லல. ஜனநாயகத்தை என்ன சொல்லிவிட்டு சென்றார்? அவர் படத்துல அவர் பேர்ல படிப்பு வந்திருந்தா உடனே அரசு வந்து வரிந்து கொண்டு பேசாம சிரிச்சுட்டு நிற்கும். தீபக் ராஜாவுக்கு 30-35 வயதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான் இருக்கும். அவருடைய பருவ காலம் 18 வயதுல பார்த்தால் ஒரு 10 ஆண்டு காலம். 10 ஆண்டு காலத்துல அந்த பருவ வயதுல நாம் என்ன செய்கிறோம் எண்ணி பார்த்தால் நாமெல்லாம் தீபக் ராஜனுடைய அந்த களத்தில் ஒரு மணி நேரம் சிந்தனைக்கு நாம் ஈடாக மாட்டோம். களப்புறையில் சிந்தனை அப்படித்தான். அவர்கள் நாம் எண்ணி பின்னி பார்க்க வேண்டும். காதல் வசம் காதல் வயப்பட்டு நாம் ஊர் முழுக்க சுத்தி திரிகிற அந்த வயதில் காதல் வயப்படுவோம். அன்பும் பண்பும் பாசத்தோடு திரிந்து பழகுவோம். அப்பனுடைய ஆத்தானையும் சேர்ந்து நின்று அவர்களுக்கான அந்த பாச பிணைப்பில் வாழ்ந்ததற்கான வாய்ப்பை உருவாக்க பார்ப்போம். ஒரு தனி மனிதன், ஒரு தம்பி, அவர் படுகொலை எப்ப நான் பார்த்தது, அதற்கு முன்னால் தீபக் ராஜாவை பற்றி நான் எண்ணி பார்த்தது கிடையாது, பார்த்தது கிடையாது, பேசியது கிடையாது. ஒரு போராளி அப்படித்தான் நம்ம இட்டு பார்க்க வேண்டும். எந்த சுகமும் பெறாத மனிதர்கள், எந்த துக்கத்தையும் அணிவிக்க முடியாத போராளிகள் 10 ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக உழைத்து மண்ணுக்குள் மாய்ந்து மடிந்திருக்கிறார்கள், உரமாயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு மாபெரும் தியாகத்தை இந்த மனதிற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கேயோ போராடுகிற போராளிகளை இங்கே படித்து வாய்களையே பேசுகிறார்கள். இந்த மக்களுக்காக உழைத்த போராளிகளை நாம் ஒவ்வொரு நிமிடம் பேசினால் இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி ஒரு மாபெரும் சமூகம் மாற்ற முடியும். சேகுவாரை பற்றி பேசுகிறோம். சேகுவாரை ஒரு இயற்கையாக மருத்துவர், அவர் படித்தார், அந்த மக்களுக்காக மருத்துவம் கொடுத்தார். பார்த்த நேரத்தில் இஸ்ரேல் கியூபா நாடு அடிமைப்பட்டு கிடந்து அடிமைக்காக போராடினார், மீட்டெடுத்தார், அடுத்த நாட்டுக்கு சென்றார் வரலாறு பேசுகிறோம். தீபக் ராஜா வரலாறை பற்றி வீடு வீடாக பேச வேண்டும். தீபக் ராஜா போன்ற போராளிகளுடைய வரலாறை, வாழ்ந்த விதத்தை அந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். தீபக் ஒரு படிப்பகத்தை மறுத்த காவல்துறை இதை போராட்டமாக எடுத்து ஓராயிரம் படிப்பகத்தை நீங்கள் திறக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் அதற்கான என்ன துணையாக நிற்க முடியும் நிற்கிறோம். இந்த மக்களை படிக்க வைக்க வேண்டும். இந்த கூட்டத்தில் ஒரு புரட்சியாளர் அம்பேத்கர் வர வேண்டும். இந்த கூட்டத்தில் தியாகி இமானுவேல்சேகரன் கேட்ட கேள்வி, அவரை படியுங்கள். அவர் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? ஒரு நாடோடி சமூகமாக இருக்கக்கூடிய யாரும் மதிக்க முடியாத சமூகத்தில் ஒரு மாபெரும் மனிதனாக உட்கார்ந்த அறிவுபூர்வமான கேள்விகளை கேட்டார் என்பதற்காக படுகொலை. அவர் எத்தனை பேரை கொண்டு தீபக் ராஜா போல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தாக்கினார். தியாகி இமானுவேல் சேகரனை எத்தனை பேர் ஆயுதம் கொண்டு தாக்கினார்? அறிவாற்றலான தாக்கிய காரணத்தினால் அவருக்கு எழுந்த அந்த அறிவில் எழுந்த அந்த சமூகத்தை பற்றி அறிவில் எழுந்த கேள்விகளை கேட்ட காரணத்தினால் பொறுக்க முடியாத சாதி இந்துக்கள் அவர் படுகொலை செய்தார்கள்.
இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக அறிவாளிகள் தோன்றிய காரணத்தால் இந்த சமூகம் ஒரு தலைவன் உருவாக்கிய அந்த படித்த அறிவால் உருவாகி இவ்வளவு எழுச்சியை உருவாகி இருக்கிறார்களே. ஓராயிரம் இமானுவேல் சேர்ந்த மண்ணில் இந்த சமூகத்தில் எழுந்திருந்தால் வந்திருந்தால் இந்த சமூகத்துடைய மாற்றம் எப்படி இருக்கும் என்கிற கேள்வி உனக்கு எழுகிறது இல்லையோ அவர்களுக்கு எழுகிறது. அதனால தான் படிப்பகத்தை திறக்கூடாமல் காவல்துறை தடுக்கிறது. அதனால தான் நீ படிக்கக்கூடாது, இங்க ஒரு டாஸ்மாக் கடை திறக்கட்டும், நீ அதை தடுக்கப்போ. காவல்துறை தடுத்து பயங்கரமா இது எப்படி வந்து படிப்பகத்தை திறக்கப்படாம தடுத்ததோ அதே மாதிரி அந்த குடிப்பகத்தை திறப்பதற்கு அவ்வளவு பாதுகாப்பு வழங்கும். கேவலங்கட்ட நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும். நீங்களாம் கேட்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் விடுதலை சிறுத்தையில் இருக்கிறமே இதை கண்டிக்க கூடாது என்று தோழர் சொன்னார்கள். இங்கே அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம், உருவாகி கொண்டிருக்கிறோம். உருவாகிற நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் பேச்சிற்கு சட்டமன்றம் கேட்கும், அதை அந்த தீர்மானத்திலிருந்து மாற முடியாத நிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் உருவான பிறகு இதெல்லாம் கட்டாயம் நடக்கும். இதெல்லாம் கட்டாயம் நடக்கும். சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுகிற பொழுது அதை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்கிய பிறகு கட்டாயம் இதற்கான பிரச்சனைகள் விவாதிக்கப்படும். இங்கே கிழக்கு தொகுதியில் நாம் இருக்கிறோம். நான் இந்த தொகுதியில் களப்பணி செய்த காரணத்தினால், அங்க இருக்கக்கூடிய அமைச்சரோட நான் வந்து களப்பணி செய்கிற காரணத்தினால் திரளப்பட்ட சமூகமாக இல்லை, வாக்கு வங்கிகளாக இல்லை. நாம் திராவிட முன்னேற்ற கழகமாக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக நாமெல்லாம் அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு குழுக்களாக இங்கே உள்ளே உள்வாங்கி கிடக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது? விடுதலை சிறுத்தைகளைப் போல நீங்களும் தனித்தாக களமாடினால் பஞ்சந்தாங்கிப்பட்டிக்கு 10 தடவை வந்திருப்பார் அமைச்சர். அடிப்படை தேவை கேட்கக்கூட அவசியம் இல்லை. இந்த மக்கள் என்ன செய்யறாங்க? 10 தடவை வந்திருப்பார். 10 தலைவர்கள் இருக்கிறார்கள், 10ஆக பிரிந்து ஒன்றாக நில்லுங்கள். நான் தோழர் பாஸ்கரன் முகமலர்ச்சியோடு சொன்னேன். நான் ஒரு திரட்டப்பட்ட சமூகமாக அமர்ந்திருக்கிறார்கள், அரசியல் பேசக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய தம்பிகள் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களை எப்படி விட்டு விடாதீர்கள். ஒரு துளிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1990 புதூரில் ஏற்றப்பட்ட கொடி, புதூர் மண்ணில் ஏற்றப்பட்ட ஒற்றை கொடி இன்றைக்கு உலக நாடு முழுக்க பறந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இருந்ததா அந்த சமூகம். தேவேந்திர வேளாளர் சமூகம் சாதாரண சமூகம் அல்ல. விடுதலை சிறுத்தைகளுக்கு முன்னால் அரசியலாய் கிட்டத்தட்ட வளர்ந்த சமூகம், அரசியல் பேசிய சமூகம், அரசியலால் தீர்மானிக்கப்பட்ட சமூகம். தென் மாவட்டத்தில் தேவேந்திர வேளாளர் குல சமூகத்தில் அரசியல் களத்தில் நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இங்கே வெற்றி பெறக்கான வாய்ப்பு இல்லை என்று உணர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த வாய்ப்பை பேச முடியாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், தோழர் சொன்னதை போல இன்றைக்கு மதவாதிகளோடு நாம் வந்து உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம், மதவாதிகளின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோம். யார் அங்கே இருக்கிறார்? உங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கும்?
சிங்கம் கடிக்கும் என்று தெரியும். இன்னொருவன் சொல்கிறான் என்றதுக்காக அந்த சிங்கம் கடிக்காத அந்த குகைக்குள் போ என்று சொன்னால் போகலாமா? கடிக்கவில்லை என்றாலும் கூட கூட வைத்து விட்டு உன்னை வெளியேற்றி விடாமல் பார்த்துக் கொள்ளுமா இல்லையா? இருக்காதா? உன்னை எப்படி பாதுகாப்பாக இருக்கும்? உன்னை முட்டாள்தனமாக உள்ள இந்த குகைக்குள் வைத்துக் கொள்ளாத வேணாம், வெளியே அனுப்பிடுமா? உன்னை ஏமாற்றும்ல? எப்படி அவனுடைய சுதந்திரத்தை, உனக்கான சுதந்திரத்தை, உனக்கான அரசியலை, உனக்கான ஜனநாயகத்தை, உனக்கான சமூக நீதியை எவன் பறித்தானோ அவன் கூட நின்றால் எப்படி உனக்காக வாய்ப்பை கொடுப்பார்கள்? சிந்தித்து.